ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நான் வந்து அரைச்சி விட்ட தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லா மசாலாவையும் நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து 3 கிராம்பு, பட்டை ஒரு 3, கல்பாசி 1, மராத்தி மொக்கு 1, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாசி மொக்கு, ரோஜா இதழ் கொஞ்சோண்டு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை 1, அப்புறம் ஒரு வரமிளகா வந்து ஒரு 4 மிளகாய். இது கூட இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவு அது போட்டுக்கலாங்க. அப்புறம் பூண்டு வந்து ஒரு பெருசாக இருக்குது, இது ஒரு 6 பூண்டு. அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் உளிச்சு வச்சுருக்கேங்க, இது இதோட சேர்த்திக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, சோம்பு அரை டீஸ்பூனு, மிளகு ஒரு 1/4 டீஸ்பூனு. இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மைய அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இதுக்கு வந்து நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். 2 கப், அதாவது 400 கிராம் அளவு. இதில் வந்து நம்ம பாஸ்மதி அரிசியோ இல்லை சீரக சம்பா, எந்த அரிசி வேணாலும், புல்லட் அரிசி எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம் தக்காளி சாதத்துக்கு. நான் வந்து நம்ம வீட்டில் பொன்னி அரிசி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது ஊற வச்சுருக்கேன், அரை மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கு. தக்காளி வந்து ஒரு 300 கிராம் எடுத்து இதை கட் பண்ணிக்கிறேன். இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மசாலாவே அரைச்சிட்டு இந்த தக்காளியும் அரைச்சிக்கிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், ஒரு குக்கரில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. ஒரு அன்னாசி மொக்கு, ஒரு கல்பாசி, 2 ஏலக்காய், 3 பட்டை, 2 கிராம்பு, பிரிஞ்சி இலை 1, இது இதில் சேர்த்திக்கலாம். நல்லா பொரியட்டுங்க. பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக நறுக்கிருங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் 2, அதை கீறிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா செவங்க வதங்கிட்டுங்க. பாருங்கள், நல்லா இந்த பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசம் போட்டுங்க, நல்லா வதக்கணுங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எல்லாம் வதங்கிருச்சு, பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. எண்ணெய் பாருங்கள் நல்லா பிரியுது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்ச தக்காளி ஊற்றிக்கலாம். இது கூட வந்து நம்ம அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க.
மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாங்க. நம்ம காரம் பார்த்துட்டு மிளகாத்தூள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த காரமே போதும். நல்லா தொக்கு பார்த்து வறுத்துங்க, நல்லா இதாகட்டும். பாருங்கள், கொதிச்சிட்டு கொஞ்சம் தயிர் 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அது இதோட சேர்த்து ஆகட்டும். நல்லா தொக்கு பார்த்துக்கு வந்துடுச்சு. எண்ணெய் எப்படி பிரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. அதனால் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட புதினா இலை, அப்புறம் மல்லி இலைங்க, அது இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இருந்ததுக்கப்புறம் நம்ம அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த ரைஸை ஊற வச்ச ரைஸ் இதில் சேர்த்திடலாம். தண்ணி பக்கத்து அடுப்பில் கொஞ்சம் அளந்து ஒரு கப்புக்கு வந்து 2 கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் எப்படி மேந்து எண்ணெய் பிரிஞ்சிட்டு எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். ஒரு அரை ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கேன். போட்டு இதை நம்ம விசில் விட்டுக்கலாங்க. ஒரு விசில் ஹைலையும் சிம்மில் 2 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். நம்ம வந்து வெயிட் போட்டு விசில் வரட்டுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எப்படி சாப்பாடு அப்படியே பளபளன்னு இருக்குது. நல்லா ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம். இதை அப்படியே பிளேட்டிங் மாற்றிட்டு நான் காமிக்கிறேங்க. பாருங்கள், பார்க்கவே எப்படி எம்மியாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி அரைச்சி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ரைத்தாவும் எக் கிரேவி செஞ்சுருக்கேன். இது ரெண்டுக்கு வச்சு சாப்பிட்டீங்க ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalukku subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.